சுதர்சனமூர்த்தியை தரிசிக்கிறோம். அவர் நினைச்சாலே, அவர் பார்த்தாலே, அவர் சேவிச்சாலே, அவர் நாமத்தை சொன்னாலே போதும், பயம் போகும், பயம் இருக்கும். வாழ்க்கையில் தேவையில்லாத பயம் போகும். பக்தி இழந்த பயம் அவர்கிட்ட இருக்கும். ஏன்னா 16 கையில் 16 ஆயுதம் பாருங்கள். சத்ருன்றவ இருக்கவே மாட்டா, எதிரின்று இருக்கவே மாட்டா, எதிரியால் தொல்லையும் இருக்கவே இருக்காது. அப்பேற்பட்ட மூர்த்தி சுதர்சனாழ்வா என்று சொல்லக்கூடிய சக்கரத்தாழ்வார். ஆழிசூழ் உலகை எல்லாம் ஆண்டருள் புரிவாய் நன்றே. ஏன்னா இவருடைய பராக்கிரமம் அதிபராக்கிரமம், நினச்ச மாத்திரத்தில் வந்து உட்காந்துருவார். நினச்ச இடத்துக்கு இவரால் போக முடியும். காற்று போகாத இடத்துல கூட இவருடைய சக்தி பூர்ந்து நமக்கு காரியத்தை ஜெயப்படுத்தி கொடுத்து நமக்கு பயமில்லாத வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய சுதர்சனமூர்த்தியின் தாளினை பற்றிக்கொள்வோம். நம்முடைய சாபம், கர்மம், உள்வினை அனைத்தும் தீர்க்கப்பட்டு மகிழ்வோடு நலமாக வளமாக தெம்புடன் தெளிவுடன் மன அமைதியுடன் நோயற்ற வாழ்வாக வாழ வேண்டும் என்றால் சுதர்சனமூர்த்தியின் பாதத்தை பணிவோம். ஆற்றிலே சுதர்சனமூர்த்தியை பிரார்த்தனை பண்ணி டெய்லி ஒரு 18 நாளைக்கு நெய் தீபம் ஏற்றி அது பழமோ பாலோ கல்கண்டோ படைச்சிட்டு அவளை சுதர்சன காயத்ரி சொல்கிறேன், அதை சொல்லிட்டு வந்தாலே போதும். சத்து இருக்க மாட்டா, எதிரிகளுக்கு இருக்காது, தடைப்பட்ட காரியங்கள் ஜெயமாகும். ஓம் சுதர்சனா வித்மகே ஹேதி ராஜாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோதயாத். ஓம் சுதர்சனா வித்மகே ஹேதி ராஜாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோதயாத். ஓம் சுதர்சனா வித்மகே ஹேதி ராஜாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோதயாத் என்று சொல்லக்கூடிய சுதர்சனமூர்த்தியின் காயத்ரியை சொல்லி தீபமேற்றி ஆற்றிலே ஏற்றி வீட்டில் தீபமேற்றி வடகிழக்காக அந்த தீபம் எரியும்படி செய்து பிரார்த்தித்தால் சங்கடங்கள், சஞ்சலங்கள், குறைகள், கஷ்டங்கள் அனைத்தும் போக்கப்பட்டு நலமான வளமான வாழ்வாங்கு வாழ்வை பெறுவீர்கள் என்பதை கூறிக்கொண்டு சுதர்சனாழ்வாரின் தாளினை பணிவோம். ஜெய ஜெய சுதர்சனா, ஜெய ஜெயஸ்ரீ சுதர்சனா, ஜெய ஜெயஸ்ரீ சுதர்சனா.